அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கேவி அமரன். Phoenix Paravai YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். முந்தைய வீடியோவின் அடுத்த பகுதி பாருங்கள். இப்போ கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. லைட்டு வெளிச்சத்தில் கோபுரம், அங்கே இருக்க அந்த சுச்சுவேஷன்லாம் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். இதுதான் கண்ணப்ப சித்தருடைய மலை. சொர்க்க பூமி மாதிரி இருக்குங்க இந்த காளஹஸ்தி. எல்லா இடத்துலையுமே மின் விளக்குகளை பொருத்தியிருக்காங்க. அதுவும் டிஜிட்டல் லைட்டு எல்லாமே கலர் கலராக மாறும். மக்கள் வந்து சாமியை பார்த்துட்டு வந்துட்டு இரவு சாமி ஊர்வலம் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அந்த வெயிட் பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே விற்கிது பாருங்கள் பொருட்கள்லாம். அதாவது ஆந்திர பிரதேசத்தில் இருக்க மொத்த பொருளுமே இங்கே தான் இருக்குது. எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான், அலங்கார பொருட்கள். பாருங்கள் பொம்மை, நம்ம வீட்டை அலங்கரிக்கிற பொம்மைகள் இதெல்லாம். பொறி. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துருந்தா என்ன மன நிறைவு, என்ன மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மகிழ்ச்சி இருக்கும். கண்ணப்ப சித்தர் மேலே ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். லைட்டு என்ன மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் மேலே. சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டு மாதிரி இருக்குங்க பாருங்கள். அந்த பிளாஸ்டிக் பூ பூத்தொட்டிங்க விற்கிறாங்கல்ல அலங்காரம் பண்ணுறதுக்கு மேடை மேலே, அந்த மாதிரி பூச்செடிகள், பொம்மைங்க. இந்த பொண்ணு வந்து கை கூத்தாடி கம்பு மேலே நடந்து மோளை அடிச்சுன்னு இருக்காங்க. அந்த சவுண்ட் எஃபெக்ட்லாம் குறைச்சிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இவங்கெல்லாம் வந்து வேஷம் கட்டின்னு போகிறாங்க. சாமி ஊர்வலம் வரும்போது அது முன்னாடி வருவாங்க. அதையும் காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில் பாருங்கள். பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். நான் வருஷம் வருஷம் பார்த்தது தான் சொல்கிறேன். இந்த வருஷம் எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வீடியோவும் இன்னொரு லிங்க்கில் நான் கொடுக்குறேன் பாருங்கள். இது பார்த்தீங்களன்னா ராகவேந்திரா சாமியுடைய மடம்.
உள்ள கோவில் குளத்து கரையில் இருக்குது. இங்கே ஏற்கனவே சொன்னாங்கல்ல பொருட்கள்லாம் விற்கிறாங்கன்னு, அந்த பொருட்கள் தான். இந்த கோபுரம் பாருங்கள், எத்தனை கலராக மாறுதுன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு லைட் செட் பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு அல்லது ஆறு கலராக மாறும் நேரம். லாங் ஷாட்லேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படியும் சாமி ஊர்வலம் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி மேலே தான் வரும். அதுக்கப்புறம் போனால் அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. இது ரெண்டாவது வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அவ்வளோதான் வரும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தங்கியிருக்க லாட்ஜ், லாட்ஜ் ஓனர் பேர் சந்திரன், லாட்ஜுடைய பேர் லதா. எங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காரு ரூமு. ஆயிரத்தி இரநூறுவா டபுள் காட் பெட்ரூமு. நாங்கள் ஒரு மூணு பேர் கம்பல்சரி. நாங்கள் எப்போ வந்தாலும் இங்கே தங்குறதுனால எங்களுக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு நன்றி.